உலக பணக்காரரான Bill Gates Ratan Tataவை பற்றி என்ன சொன்னார் என்று தெரியுமா? ஒருமுறை Bill Gates ஒரு இன்டர்வியூவில் கலந்து கொண்டார். அங்கே ஒரு பத்திரிகையாளர் அவரிடம், சார், நீங்க உலக கோடீஸ்வரர்களில் ஒருவராக உள்ளீர்கள், உங்களை வியக்க வைத்த நபர் என்றால் யாரை சொல்வீர்கள் என்று கேட்டார். அதற்கு Bill Gates அடுத்த நொடியை கூறினார், இந்தியாவை சார்ந்த என்னுடைய நண்பர் ratan tata என்று. நான் என்னுடைய வாழ்நாளில் எத்தனையோ உலக கோடீஸ்வரர்களை சந்தித்துள்ளேன். ஆனால் ratan tata போன்ற ஒருவரை சந்தித்ததே இல்லை. அவரால் எப்படி இதெல்லாம் செய்ய முடிகிறது என்று எனக்கு தெரியவில்லை. லாபமே இல்லாமல் நஷ்டத்தில் ஏழை மக்களுக்கு கார்களை விற்கிறார். எந்த ஒரு பொருட்களிலும் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் அவருக்கு சுத்தமாக கிடையாது. எப்பொழுதும் ஏழை மக்களை பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பார். மலிவான விலையில் மிகவும் வசதியான பொருட்களை விற்பார். வயதானவர்களுக்காக ஆசிரமங்களை கட்டித் தருவார். ஏழை மக்களுக்கு இலவசமாக தன்னுடைய மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைகளை செய்வார். தான் சம்பாதித்த எட்டாயிரம் கோடியை இந்திய மக்களுக்கு தானமாக கொடுத்துள்ளார். ஒருமுறை நான் அவரிடம் கேட்டேன், நண்பா, நீ எப்படி இவ்வளவு உதவிகளை செய்கிறாய்? உனக்கு உலக கோடீஸ்வரராக வரும் நோக்கமில்லையா என்று கேட்டேன். அதற்கு tata கூறினார், மனிதனின் மனம் எவ்வளவு இருந்தாலும் போதும் என்று ஏற்றுக்கொள்ளாது. கோடி கோடியாக பணம் சம்பாதித்து என்ன செய்யப் போகிறோம்? நம் இறந்த பிறகு அதனை என்ன கூடவா எடுத்துச் செல்லப் போகிறோம்? இதனால் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினால் அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள் இல்லையா என்று சொல்லியிருக்கிறார் ratan tata. அவரின் மறைவு இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு என்று நான் சொல்வேன். அவரை போன்ற ஒரு மனிதனை இனிமேல் இந்தியாவில் பார்க்க முடியாது என்று கூறியுள்ளார் Bill Gates. அவரின் இந்த வார்த்தையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.